நீங்கள் ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் மூவி லவ்வராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். மறக்காமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படத்தோட பெயர் இரட்டை. பொதுவாக சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் மூவியில் ஒரு கொலை நடக்கும். அந்த கொலையை கண்டுபிடிக்க போலீஸ்காரங்க வருவாங்க. ஆனால் இந்த படத்தில் போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஒரு போலீஸ்கார் கொலை செய்யப்படுறார். அவரை யார் கொலை செஞ்சா, எதுக்காக கொலை செஞ்சாங்க அப்படின்றது தான் மீதி கதையே. இரட்டை படத்தில் ஜோஜு ஜார்ஜ் ட்வின்ஸாக நடிச்சிருக்காரு. அண்ணன் பிரமோத் டிஎஸ்பியாகவும் தம்பி வினோத் ஏஎஸ்ஐயாகவும் ஒரே போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த டைமில் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து துப்பாக்கி சுடுற சவுண்டு கேட்குது. உள்ளே போய் பார்த்தா தம்பி வினோத் சடலமாக கிடக்காரு. அந்த கொலை யார் செஞ்சா, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க செஞ்சாங்களா இல்லை வெளியே இருக்கிற ஆள் செஞ்சாங்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது. கிளைமேக்ஸ் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குது. இதுதான் கிளைமேக்ஸ்னு நம்மளால் யூகிக்க கூட முடியாது. அதனால் இந்த படம் மஸ்ட்டு வாட்சான சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் மூவியாக இருக்கும். மறக்காத பார்க்காதவங்க நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, ஒரு டைம்.